ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் வாசல் வச்சா அது உச்ச வாசலாக அமைஞ்சிடும். இப்படியெல்லாம் வாசல் அமைப்பதிலையும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே தெற்கு பகுதியில் உங்களுக்கு இதே தெற்கு வாசல் பகுதியில் நீங்கள் என்ன வேணாலும் அமைச்சுக்கோங்க. இந்த தெற்கு பகுதியில் நீங்கள் அமைக்கக்கூடிய கிழக்கு சார்ந்து தெற்க அது உச்ச வாசல் அமையும். இப்போ இந்த பகுதியில் வாச வாசல் வைக்கிற போது அது சிறப்பு. இந்த பகுதிகளில் சாப்பாட்டுக்கான வரவேற்பறை வைக்கலாம், சமையலறை வைக்கலாம், கரண்ட் சார்ந்த பொருட்கள் வைக்கலாம், சிறப்பு. அதை அப்படியே ஆப்போசிட்டாக போங்க. அங்கிட்டு அடுத்த பக்கம் போனீங்கன்னா தென்மேற்கு. தென்மேற்கில் என்ன சார் வைக்கலாம்? நிறைய இடங்கள்ல தென்மேற்கில் பாத்ரூம் வச்சுருக்காங்க. அது ஒரு பெரிய சீரழிவை தருது. இந்த தென்மேற்கில் பாத்ரூம் வைக்கிறது, வடகிழக்கில் பாத்ரூம் வைக்கிறது ரெண்டுமே தவறு. இந்த தென்மேற்கு நம்ம என்ன சொல்வோம், ஒரு பெரிய யானையை நிப்பாட்டி வச்சா வெயிட் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வெயிட் இருக்கலாம். அப்படி என்ன செய்யலாம், இங்கே படிக்கட்டு வைக்கலாம். இந்த தென்மேற்கு சார்ந்த பகுதிகளில் வாசல் இருக்கக்கூடாது. தென்மேற்கு சார்ந்த பகுதிகளில் வாசல் இருந்தால் கணவன் அல்லாத தொடர்பு, மனைவி அல்லாத தொடர்பு அங்கே ஏற்படுது. வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இன்னொருத்தருடைய ஈர்ப்பை தொடர்பை கொண்டு வந்து அங்கே விட்டுருது. அதனால தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளையும் அவங்க சந்திக்க வேண்டிய காலகட்டம் இருக்கு. அப்ப இந்த விஷயங்கள் இந்த இடத்திற்கு தேவையானா கண்டிப்பா தேவையற்றது. இந்த தென்மேற்கு மூலை அப்படிங்கிறதுல உள்பகுதியில கணவன் மனைவி தங்கக்கூடிய அறையாக இருப்பது ரொம்ப சிறப்பு. ஆனால் அந்த பகுதியில திறப்பு, வாசல் ஓப்பன் தேவையற்றது. தென்மேற்கு சார்ந்து வாசல் இருக்கிற இடத்தெல்லாம் இங்கே போய் பாருங்களேன். ஒன்று கணவன் மனைவிக்கு கணவன் மனைவி அல்லாதவருடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தென் கிழக்குலையும் தென் மேற்கு சார்ந்து வாசல் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நரம்பு பிரச்சனைகள், அங்கே இருக்கக்கூடிய குடும்ப தலைவருக்கு ஹார்ட் பிரச்சனை, ஹார்ட் ஆப்ரேஷன், ஓப்பன் சர்ஜரி இதெல்லாம் நடக்குது. அப்போ இந்த இடங்கள்ல தலைவாசல் வைப்பதை முடிஞ்ச அளவுக்கு அது நீச்ச வாசலாக இருப்பதனால தவிர்த்துருங்க.
இந்த தென்மேற்கு பகுதியில் மேலே நீங்கள் உயரமாக டேங்கு வச்சுக்கலாம். இந்த பகுதி உயரமாக இருக்கணும், அடைச்சிருக்கணும், வெயிட்டாக இருக்கணும். அப்போ இந்த பகுதியினுடைய நிலைப்பாடு இப்படி இருந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களை காப்பாற்றும், பிரச்சனை வராமல் காப்பாற்றும், வாழ்க்கையில் நல்லா வாழக்கூடிய வாய்ப்பையும் கொடுத்துரும். எது சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தவிர்த்து போயிட முடியுமா அப்படின்னாலும் போயிட முடியும். வீடுகளில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அடி சரியாக இருக்கணும். அந்த வீடு பகுதிகளில் எந்த இடத்துல என்ன வைக்கணுங்கிற ஒரு கணக்கு இருக்கணும். எந்த பகுதிகளில் என்ன இருந்தால் பிரச்சனையை தருங்கிறதுல கவனத்தில் இருக்கணும். எந்த பகுதி சரியில்லைன்னா அவங்க வீட்டில் நிறைய பிரச்சனைகளை காத்துட்டு இருக்கிறதுல கவனமாக இருக்கணும். எந்தெந்த பகுதியெல்லாம் அவங்களுக்கு பாதிப்பை தருதுங்கிறதுலையும் கவனமாக இருக்கணும். வாஸ்து என்பது ரொம்ப கவனமான விஷயம். நிறைய இடத்துல இந்த தென்மேற்கு பகுதியில் கிணறு போட்டிருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் நல்லா சம்பாதிக்கிறாங்க, மொத்தமாக பிடிங்கிறது, சன்னஞ்சனமாக பிடுங்குது. ஆஸ்பத்திரி செலவு, மண்டையடி, காய்ச்சல், கோர்ட்டு கேஸு, அது அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏதோ ஒரு பிரச்சனைலாம் நடந்துகிட்டு இருக்கு, இப்படி போயிட்டு இருக்கு காசுன்னு தோணுதே தவிர இங்கே பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தோணலை, தெரியலை, தெரியாமே போயிடுது. இதை கடந்து செல்வதற்கும் கடந்து போறதுக்கும் நம்ம வீட்டினுடைய வாஸ்து சரியில்லாம போனா அடுத்த கட்டத்தை நோக்கி நாம பயணிக்க முடியாது.